Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாயில் சில பொருட்களை வறுத்துக்குவோம். அதுக்கு 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி சூடானதும் 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், முழுதனியா 1 டீஸ்பூன் போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். அப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கிறேன். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். அனலை கூட்டி வச்சிடாதீங்க, கொஞ்சம் சிம்லேயே வச்சு வறுத்துடுங்க. இதில் ஒரு 10 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காம்போடு போட்டு வறுத்துக்கோங்க. பொடி பண்ணையில் காம்பை எடுத்துருங்க. காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. இதை ஆற வச்சு பொடி பண்ணிக்குவோம். இப்போ வறுத்ததெல்லாம் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சாச்சு. இதை ஆற வச்சு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துக்குவோம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றி சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு பொரியட்டும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10-15 போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டு ரெண்டும் நல்லா வதங்கட்டும். பூண்டு வெங்காயம் வதங்கினதும் இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கலந்துட்டு இந்த புளி தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ புளி தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வறுத்ததை பொடி பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை நம்ம இந்த புளி தண்ணியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம் இதில். இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு.
நல்ல வாசனையாகவும் இருக்குது. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி மூடி ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா குழம்பு கொதிச்சு திக்காயிடுச்சு, திக்காக இருக்குது. நல்லா குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை இறக்கிடுவோம். இறக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் சுண்ட வத்தலை வறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ சுவையான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குது. இதை ஒரு சர்விங் பவுலில் மாற்றிடுவோம். இதில் நீங்கள் சுண்டக்காய் வத்தல் போட்டுக்கலாம், இல்லாட்டினா மெதுக்கு வத்தல், மணத்தக்காளி வத்தல் அதையும் வறுத்து போட்டுக்கலாம். என்கிட்ட சுண்டக்காய் வத்தல் இருந்ததுனால சுண்டக்காய் வத்தல் போட்டேன். இப்போ டேஸ்டியான நல்ல வாசனை கமகமன்னு இருக்கக்கூடிய கல்யாண வீட்டு ஸ்டைல் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் கூட்டு, பருப்பு கூட்டு, அப்புறம் கீரை, அப்பளம், வத்தல், அது மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கு பொடி மாசு, வாழைக்காய் பொடி மாசு, இப்படி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you friends.